சார், பரந்தாமன் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், பெண்களுக்கு கருப்பை ஒன் சைட் பிளாக்காக இருக்குது, அவங்களால கர்ப்பமாக முடியுமான்னு கேட்டார்.
கருக்குழாயில் வந்து ரெண்டு இருக்குது, கர்ப்பப்பை ரெண்டு கருக்குழாய், கருக்குழாயினுடைய முடிவில் ரெண்டு சினை முட்டை பைகள். சினை முட்டையில் க வெடித்து கருமுட்டைகள் வரும், அந்த கருக்குழாய் வழியாக ஊர்ந்து வரும். அப்போது நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பெண்ணுறுப்புலேருந்து விந்தணுக்கள் ஊர்ந்து கர்ப்பப்பைக்கு போய் கர்ப்பப்பையிலேருந்து கருக்குழாய்க்கு போகும். ஒரு கருக்குழாயில் மட்டும் அடைப்பு இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் குறைஞ்சிரும். ஸோ ரெண்டு கருமுட்டையும் வரும், ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வரும், ஒரு மாதம் இந்த பக்கம் ஒரு மாதம் இந்த பக்கம், அந்த மாதிரி அப்ராக்சிமேட்லி வரும். ஸோ எந்த பக்கம் டியூப்ல அடைப்பு இல்லையோ அந்த பக்கம் கருமுட்டை வெடித்து வரும்போது அவங்க தாம்பத்திய உறவுல இயல்பாக ஈடுபட்டு இருந்தாங்கன்னா கருத்தரிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறையுது. ஏன்னா ஒரு டியூப் அடைப்பு இருக்கனால அந்த பக்கம் கருத்தரிக்க முடியாது. ஏன்னா விந்தணுவும் கருமுட்டையும் மீட் ஆகாது. இந்த பக்கம் கருமுட்டை சினைப்பையிலேருந்து வருது, கீழே பெண்ணுறுப்புலேருந்து கர்ப்பப்பை வழியாக விந்தணுக்கள் வருது. ரெண்டும் சேரணும், அந்த கருக்குழாயில சேரும், அங்கே கருவாகும். அப்படி அப்படி கரு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து கர்ப்பப்பைக்கு வந்து ஒட்டி குழந்தையாக வளரும். ஸோ இப்போது அடைப்பு இருக்கிறதுனால அந்த பக்கம் கருமுட்டை நின்றுடும், இந்த பக்கம் விந்து நின்றுடும், ரெண்டும் இணைய முடியாது. இந்த டியூபக்டமின்னு நம்ம பண்ணுறது இதே தான் பண்ணுறோம். குழந்தை வேணான்னு பெர்மனண்ட்டாக ஆப்ரேஷன் பண்ணுறாங்க இல்லையா, ரெண்டு கருக்குழாயையும் கட் பண்ணி முடிச்சு போட்டு விட்டுருவாங்க. ஸோ இதே தான் நடக்கும். அதே மாதிரி இயல்பாக கருக்குழாயில் அடைப்பு வர்றவங்களுக்கு அதே மாதிரி சேராது. இப்போ ஒரு கருக்குழாயில் தான் அடைப்பு இருந்தால் இன்னொரு பக்கம் வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் அடைப்பு இருந்தால் அவர்கள் கருத்தரிக்க முடியாது. டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லக்கூடிய சோதனை குழாய் குழந்தைக்கு போகணும். முதன் முதலாக சோதனை குழாய் குழந்தை இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு, லூயிஸ் பிரவுன் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு தான் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ராபர்ட் அண்ட் ஸ்டெப்டோ ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரி கருக்குழாய் ரெண்டு பக்கம் அடைபட்ட ஒரு பெண்ணுக்கு டெஸ்ட் டியூப் பேபி பண்ணி முதல் குழந்தை பிறந்தது.
தமிழன் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், இது வந்து பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் ட்ரீட்மெண்ட்டை பற்றி சார். சார், எனக்கு சுகர் வியாதி இருக்குது, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, இந்த சிகிச்சை எடுத்துக்கலாமான்னு கேட்குறாரு.
பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் ரொம்ப ஆபத்து இல்லாதது, எந்த வலியும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒண்டர்ஃபுல் ட்ரீட்மெண்ட், ரொம்ப அற்புதமான சிகிச்சை. எந்த வயதுலையும் யாரும் எடுத்துக்கலாம். இளம் வயதுலையும் எடுத்துக்கலாம், இருபத்தஞ்சு முப்பது வயசுலையும் யாரும் எடுத்துக்கலாம், எழுபது வயது எண்பது வயதுலையும் எடுத்துக்கலாம். பாலியலுக்கான ட்ரீட்மெண்ட் எதுவுமே ஆபத்தானவை அல்ல. அதான் அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. பாலியல் சிகிச்சைகள், மாத்திரைகள், மருந்துகள் எல்லாமே இருதயத்தை பாதுகாக்கும். ஏன்னா ஹார்ட்டும் ஆணுறுப்பும் வந்து இரட்டையர்கள். எதெல்லாம் ஹார்ட்டுக்கு நல்லதோ அதெல்லாம் ஆணுறுப்புக்கு நல்லது, எதெல்லாம் ஆணுறுப்புக்கு நல்லதோ அதெல்லாம் ஹார்ட்டை பாதுகாக்கும். அதனால பொதுவாக வந்து இருதயத்துக்கு சாப்பிட்ற மாத்திரைகள் ஆணுறுப்புக்கு நல்லது, ஆணுறுப்புக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும், ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கும். இந்த மாதிரியான சிகிச்சைகள், shock wave therapy, P shot injection, அதே மாதிரி பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன், இதெல்லாம் எந்த விதமான ஆபத்தில்லாத சிகிச்சை முறைகள். எந்தவித பக்க விளைவும் இருக்காது, ஆபத்தும் இருக்காது. எந்த வயதுலையும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். Penile nerve stimulation one of the best treatment. ஒரு நாலு முறை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாழ்நாள் ஃபுல்லாக கூட உங்களுக்கு விந்து சீக்கிரம் வராமல் இருக்கலாம்.
சார், காளிதாஸ் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், நான் ஆஞ்சியோ ஆஞ்சியோ பண்ணியிருக்கேன், வயகரா எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு தான் சில்டனஃபில் சிட்ரேட் என்ற இந்த மாத்திரை கண்டுபிடிக்கப்பட்டது. எண்பத்தைந்து தொண்ணூறுகளில் இதை வந்து நிறைய பேருக்கு கொடுத்து, யாருக்கு வரும்? உங்களை மாதிரி கொஞ்சம் வயசானவங்களுக்கு தான் ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கவங்களுக்கு, ஹார்ட் அட்டாக் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மாத்திரைகளை விநியோகித்து ஃபர்ஸ்ட் லெவல் செகண்ட் லெவல் ட்ரீட்மெண்ட்லாம் போய்கிட்டு இருக்கு, ட்ரையல் போயிட்டு இருக்கும். எடுத்த உடனே மார்க்கெட்டுக்கு யாரும் கொண்டு வந்துட முடியாது. அப்போது ரெண்டாவது ட்ரையல் முடிஞ்சிட்டு இந்த மாத்திரைகள் முடிஞ்சிருச்சு, ஓரளவுக்கு ஹார்ட்டுக்கு இது நல்லா இருக்கு அப்படின்னு முடிவு கொண்டாங்க ஃபைசர் என்ற பல்நாட்டு நிறுவனம். மீத மாத்திரைகளை கேட்குறாங்க எல்லார்ட்டையும். ஆனால் யாரும் மாத்திரையை திருப்பி கொடுக்கல. யூஸ்வலாக எல்லாம் கொடுத்துருவாங்க, எல்லா ரிசர்ச்லேயும் ரிசர்ச் முடிஞ்சோன்னே கொடுத்துருவாங்க. இதில் யாருமே கொடுக்கல. என்னன்னு அவங்க என்கொயர் பண்ணும்போது எங்களுக்கு வந்து செக்ஸ் லைஃப் ரொம்ப நல்லா இருக்குது, விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க சொன்ன உடனே, ஏற்கனவே ஹார்ட்டுக்கு நிறைய மாத்திரை இருக்குது. ஸோ ஃபைசர் என்ற பன்னாட்டு நிறுவனத்திற்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி அவங்க இந்த மாத்திரையை அப்படியே வந்து ஹார்ட்டுக்கான மாத்திரையாக ரிசர்ச் மாற்றி அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட நூ ஆயிரம் மடங்கு பெரிய நிறுவனமாக மாறிடுச்சு. அவ்வளோ லாபம் உலகம் முழுவதும். அப்போ இது வந்து ஹார்ட்டுக்கு நல்லது இந்த மாத்திரைகள். சொல்லப்போனால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி ஆண்மை குறைவு வரும். ஆண்மை குறைவுன்றது ஹார்ட் அட்டாக்னுடைய ஒரு இண்டிகேஷன். நீங்கள் ஆண்மை குறைவு அப்பயே நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு மருந்துகள் எடுத்திருந்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கை கூட தடுக்கலாம், அல்லது ஹார்ட் அட்டாக்கான சிகிச்சையும் சேர்த்து எடுத்துக்கலாம். உஷாராயிடணும், ஸ்மோக்கிங் ஆல்கஹால் நிறுத்திடணும், டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கணும், ஹார்ட்டுக்கான செக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கான மாத்திரைகள் எடுத்துக்கணும். எடுத்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரதை தடுத்துடலாம். இந்த ஸ்டென்ட்டு பைபாஸ் எல்லாத்தையுமே பெருமளவுக்கு தடுக்க முடியும். ஸோ ஹார்ட்டுக்கான மாத்திரைகள் அல்லது ஹார்ட் டிசீஸ் இருக்கவங்க தாராளமாக ஆண்மை குறைவுக்கான மருந்துகளை எடுத்துக்கலாம், எந்தவித பாதிப்பும் வராது. இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள்.